Tamilar nilam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு மார்ச் 10, 2025 மேலப்பாளையம் மாட்டுச்சந்தை திங்கட்கிழமை காலையில 5 மணியிலிருந்து 10 மணி வரைக்கும் நடக்கு. சந்தையில எவ்வளவு மாடுகள் வந்திருக்கு, எப்படி விற்பனை ஆகுது, என்ன விலை சொல்றாங்க, எப்படி விலை குறைக்கிறாங்க அப்படிங்கிறத போட போறோம். ஃபுல் விவரத்தை கேட்போம்.
வழக்கத்தான்.
இன்னொரு மாடு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம், பாலம்.
சரி, இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது 28.5.
28. இதுக்கு கண்ணுக்குட்டி இருக்கா?
கண்ணுட்டி இல்லை, கண்ணுட்டி இல்லை.
சரி, பால்லாம் இதுல எவ்வளவு இருக்கும்? எத்தனாவது ஈத்து?
அது 9 லிட்டருன்னு சொல்லுவாங்க.
சரி, ஈத்து
இது 3 ஈத்து இருக்கும், 3 4 இருக்கும்.
கலர் நல்ல கலர்.
ஆ ஆமாம்.
இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது 26.5யா? 26 தானே?
இது
26.5.
26.5. கண்ணுக்குட்டி இருக்கு.
கண்ணுட்டி இருக்கு.
கண்ணுக்குட்டி கிடாரியா காளையா?
கொட்டை கண்ணுட்டி.
கொட்டை கண்ணு.
ஆமாம்.
இது பால் எவ்வளோண்ணா இருக்குன்னு இருக்காங்க?
இது 9 லிட்டருங்காங்க.
9 லிட்டர். இது நல்ல அட்டகாசமான கலரா இருக்கு.
ஆ ஆமாம்.
கொஞ்சம் சந்தைக்கு வந்தோன்னே கலையுது.
ஆ ஆமாம்.
நல்ல காம்பு, கருங்காம்பு நல்லா இருக்கு. சூப்பர். அதுண்ணா
அது 40 ரூபா சென மாடு.
40,000 சினை மாடு.
ஆமாம்.
அது எத்தனாவது ஈத்து?
அது இப்போ ரெண்டாவது ஈத்து, ரெண்டா மூணாக இருக்கும்.
ரெண்டாவது ஈத்து.
இன்னும் அதில் ஒன்று கிடக்கு, அதில் ஒன்று கிடக்கு.
இதுல இதா?
அந்த ஆ
ஆமா, நெத்தி வெள்ளை.
ஆ
அது கண்ணுக்குட்டியோட இருக்கு. அது எவ்வளோண்ணா?
அது 38.
38.
38.
சூப்பர்.
எங்கண்டாருலேருந்து வரோம்ண்ணே.
ரைட். எவ்வளவு மாடு பிடிக்கணும்னு வந்தீங்க? எவ்வளவு பிடிச்சிருக்கீங்க?
நாங்கள் 3 மாடு பிடிச்சிருக்கோம் இதோட.
இதோட 3 எல்லாமே பால் மாடுகள் தான்.
ஆமாம், 10 பால் மாடு தான்.
பத்து பால் மாடு.
ஆமாம்,
சரி, இது கண்ணுக்குட்டி என்ன குட்டி? காளையா?
காளாங்கன்று.
காளை கண்ணு. இது என்ன நாட்டு ரகத்துல வருமா கிராஸ்?
இது கிராஸ்.
கிராஸ்.
ஆ, பால் வந்து 1.5 1 இருக்கும்.
இதெல்லாம் பால்லாம் கிடையாது. 1.5 1. என்ன தேவைக்காக பிடிச்சிருக்கீங்க வத்து பால் மாடு?
ஆமாம், நாங்கள் மாட்டோட அது பாட்டு மேய்ஞ்சிட்டு கண்டி எடுத்து விற்றுக்கலாம்னு. ஆமாம், பாலை இருந்தா விற்கிற ஐடியா கிடையாது.
அந்த பாலை கறந்து விற்கிற ஐடியாலாம் கிடையாது.
இங்கே பால் திட்டுலாம் வாங்கி மாடு வளர்க்க மாதிரி இல்லை. இது எந்த விதத்துல வரும்? நம்ம காலங்கன்னாக்கெல்லாம் இன்னும் 3 மாசத்துல காலங்கன்னே வித்துடலாம்.
அப்படியா?
ஆமாம்,
இதுல என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது?
இது 25 ரூபா சொன்னாப்புல, 19,500ன்னு முடிஞ்சிருக்கு.
சரி, 19,500.
ஆமாம், மாடு வளர்ப்புல நாட்டு மாடு தான் லாபம்.
மாடு வளர்ப்புல என்ன லாபம், என்ன கஷ்டம்?
மாடு வந்து
ஒண்ணுமே கிடையாது, வெறும் சாணி மட்டும்தான் போடுன்னு சொல்றாங்க.
அதெல்லாம் கிடையாது, கண்ணுட்டி வித்துடலாம். சிந்து மாடு வந்து வாங்கிக்கிட்டு பால் லிட்டரு லிட்டரா கறக்கு, புண்ணாக்கு தவிடு விற்க விலைக்கு அது பால்.
ம்
அந்த இது அப்படி இல்லை, வீட்டில் தண்ணி வச்சு காட்டை பார்த்து 10 நிமிடம் மேய்ஞ்சிட்டு வருது. ஆட்டுக்குட்டி மாதிரி தான் இது.
ம்.
அதனால தான் நாங்கள் இதை விரும்புகிறோம். நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து அதில் தான் பழகிட்டு இருக்கு.
ஏன் வேற வேலைக்கு போல?
வேற வேலைக்கெல்லாம் போகல.
ஏன் என்ன காரணம்?
மாடு ஆடு இதை தான் கிடக்கு.
ஏன் என்ன காரணம் வேற எதுக்கு?
நமக்கு அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட். மாடு ஆடு கோழி மாட்டு ரேஸு அந்த கிறுக்கிலே ஓடிக்கிட்டு இருக்கு. ஆமாம், இதை வச்சு வருமானமா ஒன்று என்னத்தே வருது, எப்படியோ வருது, எப்படியோ போகுது. ஆகும் பேர் இன்னார் மாடு வருதா இன்னார் வா அப்படின்னு பேர். இப்போ இந்த மாடு நான் அவுத்து விட்டு நம்ம ஊருக்கு வந்தாலே தெரியும் இன்னார் மாடு வருது அப்படின்றாங்க.
அது சொல்லிடுவாங்க.
ஆமா, எந்த ஊருக்கு கூட நம்ம மாட்டை கண்டாலே சொல்லிடுவாங்க, இது இன்னார் தான் வச்சிருப்போம், அந்த மாட்டை வேற எவனும் வச்சிருக்க மாட்டான் அப்படின்னு.
எந்த ஊருக்கு போனாலும் கண்டுபிடிச்சிருவாங்க.
தாழைத்து.
ரைட். ஒண்ணுதான் வாங்கியிருக்கீங்களா?
இது ஒன்று தான் வாங்கி.
இது வாங்கினதுக்கான காரணம் என்ன?
அது ரேஸ்க்காவை.
ரேஸுக்குன்னா ஜோடியா தானே வாங்குவாங்க.
அது ஒத்த ஒத்த வீட்டில் கிடக்கு.
கிடக்கு. ரேஸுக்கு வாங்குறது எண்ணெயெல்லாம் பார்த்து வாங்குவிய?
இந்த இருக்கலாம். இந்த காது
என்ன காது காது எப்படி இருக்கணும்?
இந்த இருக்கா?
ஆமா.
இது இந்த இருக்கா சவ்வு?
சரி. ஆமா ஆமா, அந்த கால் சவ்வு.
கால் சவ்வு ஏர் சவ்வாக இருக்கணும். ஏர்வால் மாடாக இருக்கணும்.
வால் வந்து ஏர்வால் மாடா இருக்கணும், கீழே வரையும் தொங்கக்கூடாது.
ஏர்வால் மாடாக இருக்கணும், தொங்கப்படாது.
சவ்வு ஏர் சவ்வா இருக்கணும்.
ஆமாம்.
வேற
இந்த சிம்முலு
சூட்டி பார்க்கான். இருக்கும். 30,000மா? 30,000. சொன்ன விலை என்ன, குறைச்ச விலை என்ன?
அவன் சொன்னது 40,000 சொன்னான். ஒரே வேலை 30,000 தான் அப்படின்னு வச்சுக்கிட்டேன்.
சரி, ரைட். 30,000க்கு முடிஞ்சிட்டு.
அது பணம் அடிச்சே தரோம்.
ரைட். எவ்வளோ மாடுகள் வாங்கியிருக்கீங்க?
இது 30 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
30,000. இந்த ஒரு மாடும் ஒரு கண்ணு தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்படிதான் பிளான் பண்ணி வந்தீங்களா இல்லை வேற எதுவும்? இப்போ நான் சரி
வேறு மாடு பிடிக்க வந்தோம். சம்பவம் இதான் ஒன்று அமைஞ்சிச்சு.
சரி. இதெல்லாம் எவ்வளோ பால் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க?
இது 6 6 இருக்குன்னு இருக்காங்க. ஆமாம், நாங்கள் ஒரு 5 இன்ச்சுக்கு தப்பு இல்லாமல் இருக்கோம்.
நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க? சரி. ஈத்து எத்தனாவது ஈத்து இருக்கும்?
இது 2000.
ரெண்டாவது ஈத்து.
ஆமாம், இன்னும் ஒரு 4-5 ஈத்து வச்சுக்கலாம்.
அப்போ நம்ம எத்தனை ஈத்து வச்சு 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 வளர்த்துக்கலாம். இந்த மாடை செலக்ட் பண்ணதுக்கான காரணத்தை சொல்லுங்க.
கெச்சப் மாடு வெயில் தாங்கும், நம்ம மாடு நல்லா மேயும், பால் இருக்கும்.
சரி. ஆ
அவங்க 38 ரூபா சொன்னாங்க, நான் 30 ரூபா வாங்கிட்டு வந்துடுறேன்.
சொன்ன அவங்க.
காட்டுக்கு மாடு பரம்பு காட்டு நல்லா மேயும், மேய்ச்சலுக்கு நல்லாயிருக்கும், குணம் நல்லா குணம், பால் யாருனாலும் கறக்கலாம்.
ம் ம்
அதுக்காண்டி வாங்கி
சரி. மாடு வளர்ப்புல இருக்கீங்கல்ல, அதுல உள்ள லாப நட்டத்தை சொல்லுங்க. இவ்வளவு நாளா இருக்கீங்க, வேற தொழில் எதுவும் பார்க்காம இந்த தொழிலுக்குள்ள வந்ததுக்கான
லாபம் இது ஒரு ஆத்திரத்துக்கு கண்டுக்குட்டி எதுவும் விற்றுக்கலாம், அந்த லாபம். வேறு எதுவும் வேலைக்கு போயிட்டு வந்தால் சாயங்காலம் கூட 5-6 புல் அள்ளி போட்டு அது வாட்டில் பால் கறந்துட்டு.
கலரும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, மடியும் பிடிச்சிருக்கு.
ஆ,
மடியில என்ன எல்லாம் பாத்தீங்க?
பால் காம்பு இழுத்து பார்த்தேன், நல்லா இருக்கு.
சரி, 4 காம்பு பார்த்தீங்க.
ஆமாம்,
அது 4 காம்புல நம்ம என்னது பார்க்கணும்?
பால் தெளிவாக இருக்கா என்னன்னு பார்க்கறது தான்.
வர்றது நல்ல சர்ருன்னு.
ஆ, பால் வந்து தெளிவாக இருக்கும்.
சரி, இதெல்லாம் ஈத்து எத்தனாவது ஈத்து இருக்கும்?
இது 5 ஈத்து இருக்கும்.
5 ஈத்து.
5 ஈத்து இருக்கும்.
எல்லாரும் இந்த தலை ஈத்து, ரெண்டாவது ஈத்து அப்படி பார்த்து வாங்குறாங்க.
அப்படிலாம் இல்லை, ஆ, நமக்கு இது போதும்.
நீங்க இது இன்னும் நம்ம எத்தனை ஈத்துக்கு வச்சுக்கலாம்? பக்கத்துல வைங்க.
இது இன்னும் ஒரு ரெண்டு ஈத்துக்கு வச்சுருக்கலாம்.
2 ஈத்து. மாடு வளர்ப்புல என்ன லாபம் இருக்கு, என்ன கஷ்டம் இருக்கு?
மாடு வளர்ப்புல சாணி மாத்திரம் தான் மிஞ்சும், வேற ஒன்றும் மிஞ்சாது.
ஈஸியா ஒரு
தவிடு இருக்க ரேட்டுக்கும் அதுக்கும் எதுவுமே மிஞ்சாது.
இல்ல அப்படிதான் சொல்றாங்க, மாடுல உழைப்பு ஜாஸ்தி, வருமானம் கம்மிங்க.
டைம் கம்மி தான். நான் வந்து முதல்ல ஒரு 10-15 வருஷமா வச்சுருந்தேன். பாடி கூட இப்போ 10 வருஷமா கிடையாது.
சரி சரி.
இப்போ ஒரு 2 வருஷம் அது தோட்டம் கிடக்கனால அங்கே போட்டு வளர்த்துக்கிட்டு. வேற இதில் பெரிய லாபம் கிடையாது.
ஏன்னா ஈஸியா பால் கிடைக்கிறது.
எல்லா சம்பளமும் ஏறி போச்சு. அதுக்கு தகுந்த விலைவாசி எல்லாமே ஏறிட்டு. ஆனால் இது மாட்டில் அவ்வளோ வருமானம் கிடையாது.
அவங்க சொன்னதுல இருந்து குறைக்க முடிஞ்ச விலை என்ன?
அவங்க வந்து 35 ரூபா சொன்னாங்க, 30 ரூபாய்க்கு.
5,000 ரூபா குறைச்சிருக்கீங்க. இந்த குறைச்ச விலை சரிதானா?
ஆ,
பால்லாம் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னது என்ன, நீங்க எதிர்பார்க்கறது என்ன?
பால் அவங்க ஒரு நாளைக்கு 7 லிட்டர் சொல்லியிருக்காங்க.
7.
ம், இருக்கும் 6 லிட்டர் இருக்கும்.
நீங்க எதிர்பார்க்கறது நம்புறீங்களா? 6 லிட்டர். பிள்ளையார் குடியிருப்பு, அந்த திருநெல்வேலி மாவட்டம் தானா?
குடியிருப்பு. ஆமாம், திருநெல்வேலி மாவட்டம் தான்.
சரி சரி. நீங்க வாங்கினதை பத்தி சொல்லுங்களேன்.
ஒரு 4-5 மாடு போல் பார்த்துருப்போம், பிடிக்கல.
சரி.
இதை கொஞ்சம் பிடிச்சிருந்து.
ஆ ஆ ஆ
முத விலையா அது 37 சொன்னாங்க.
37.
ம், வாங்கினது 31.
நீங்க வாங்கினது 31,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
சரி. கண்ணுக்குட்டி காலக்கண்ணா?
ஆமாம், காளைங்கன்று.
பால்லாம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க?
அது தெரியல எவ்வளோன்னு.
தெரியல. அவங்க ஒன்று சொல்லியிருப்பாங்கல்ல, பால் இவ்வளவு இருக்கும் அப்படின்னு.
ஒரு 3 லிட்டரு ஒரு 3.5 கிலோ இருக்கும்.
3, 3.5.
நான் கேரளாவில் வருது. கேரளாவில் கொல்லம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து தானே வருது.
சரி
காலையில 4 o'clock இங்கே வந்தேன்.
சரி.
அப்போ எங்கள் மாடு எடுக்கிறதுக்கு வந்தா மாடு கிடைக்கல.
ம்
அப்புறம் 2 மாடு தானே கிடைச்சாச்சு.
சரி.
அப்புறம் அதை எடுத்து வண்டியில் ஏற்றி விட்டு அங்கே போகிறது சேல்ஸ் பண்ணுறதுக்கு அல்ல, மேரேஜுக்கு.
சரி சரி. அப்படியா?
அதுக்கு தானே வந்தேன்.
சரி சரி.
இங்கே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது.
ம்.
அப்படி இங்கே கேட்டு நல்ல இடம்னு சொன்னாச்சு. இந்த மாடுக்கு நல்லா கொஞ்சம் மனம் தானே சொன்னாச்சு.
ம். சரி.
அதுக்கு தானே வந்தாச்சு.
இது கிராஸ் மாடு.
ஆனால் கிராஸ் மாடு தானே இது. ஆமாம், ஒரிஜினல் மாடு கிடையாது.
கிராஸ் மாடு.
ஆ,
இந்த மாட்டோட சிறப்பு என்ன? இதை பிடிச்சதுக்கான காரணம் என்ன?
மாடு நல்லா 2000 மாடுண்ணே.
ரெண்டாயிரத்து மாடு. இல்ல கொஞ்சம் பால் இன்க்ரீஸ் அதிகமா இருக்கிறப்பல தானே எல்லாரும் வாங்குறாங்க.
ஆ, கண்ணுக்குட்டி போதுண்ணே. இது 4 3 7 கறக்கும்.
7 இருக்கும். மடிக்கும் பாலுக்கும் சம்மந்தம் இல்லையா?
கண்ணுக்குட்டி குடிச்சிட்டுல பொட்டக்கண்ணு.
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி? பொட்டை கண்ணுக்குட்டி. 7 லிட்டர் பால் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நீங்க அதை ஏத்துக்கிறீங்களா எப்படி?
ஆ, இருக்குண்ணே. அவங்க சொன்னது 9 சொன்னாங்க, நம்ம கணிச்சது 7.
சரி, நம்ம எதிர்பார்க்கறது 7.
ஆ, 7.
Right right. சித்து மாடா இருந்தாலும் அம்சமா இருக்குண்ணே.
ஆமாண்ணே.
இந்த கிராஸ் மாடு வாங்குறதுக்கு எதுவும் காரணம் இருக்கா?
கிராஸ் மாடு வெயில் தாங்கும்.
வெயில்
ரெண்டாவது காட்டுக்கு அவுத்துட்டா போயிட்டு வந்துடும்.
பராமரிப்பு கம்மி.
ஆ, பராமரிப்பு கம்மி. இறை போட்டாலும் கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
கொஞ்சமா போட்டுக்கலாம்.
கொஞ்சமாக போட்டு வயிற்றுக்கு டக்குன்னு நிறைஞ்சிரும். அந்த மாடுன்னா லாங் போயிட்டு வராது இல்லை.
நல்லா இருக்கே, கலர் சூப்பரா இருக்கு.
ஆமா
விலை 35,000.
ஆமா,
சொன்ன விலையா வாங்கின விலையா? பக்கத்துல வைங்க.
வாங்கின விலை.
வாங்கின விலை 35.
ஆமா, வண்டிக்கு உழவுக்கு.
காலை எதுக்கு? வண்டிக்கா ரேஸுக்கா? உழவுக்கு.
4 பல் 4 பல் போட்டிருக்கு.
சரி, உயரம் உண்டாகும்.
இன்னும் உயரம் உண்டாகும்ல. ஆமா,
சரி, இந்த மாட்டோட சிறப்பு, இவ்வளவு மாடுகள்ல இந்த மாடு தூக்கிருக்கீல, அது
நல்ல மாடா நல்ல மாடுன்னு சொல்லி வாங்கியிருக்கு. இதுக்கு சோடி வீட்டில் அடக்கு.
வீட்டுல கிடக்கு.
ஆமா,
ஏன் டிராக்டர்லாம் இப்போ வந்துட்டேம்மா?
அது இருக்குல்ல, அது வச்சிருக்கோம். இது ஒரு சும்மா ஒரு வளர்ப்பு.
மாடு கிடக்கணும், விவசாய வீட்டுல மாடு கிடக்கணும்.
மாடு கிடக்குது. சமயத்தில் ஓடினாலும் சரி, யாராவது ஃப்ரீ போட்டு கரெக்டாக கொடுத்துக்கலாம்.
சரி சரி.
என்ன
இந்த மாட்டுல அவங்க வியாபாரிகிட்ட இருந்து எவ்வளவு விலை அவங்களால குறைக்க முடிஞ்சது?
ஒரு 40,000 சொன்னாங்க, 35,000 தான் கொடுப்போம்னாங்க.
ம்
அது கூட இப்போ அட்ரஸ் போட்டாச்சு.
ம்.
அட்ரஸ் போட்டதை இப்போ ரெண்டு தரம் சரி.
ஆமா, பின்னாடி நம்பர் இருக்கு.
ஆமாம், சரி பாடி போய் கேட்டதுனால நான் அவுத்துட்டு வரேன், அப்போ அந்த நீ சொன்ன வேலை கொடுப்பியா?
ஆ
சரி அவுத்துட்டு வாங்க தாரேன் அப்படின்னு சொல்லியாச்சு.
சரி சரி. ஓரளவு திருப்தியா முடிஞ்சிட்டு என்ன?
முடிஞ்சிட்டு
ரைட். ஒரே ஒரு கண்ணுக்குட்டி, சின்ன கண்ணுக்குட்டி, வளர்ப்பு கண்ணுக்குட்டி, பொட்டை கண்ணுக்குட்டி. என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
வீட்டு வளர்ப்புக்கு.
வீட்டு வளர்ப்புக்கு. எல்லாரும் கொஞ்சம் பால் மாடா சென மாடா போன உடனே ஒரு 2 லிட்டர் 3 லிட்டர் கறக்கலாப்புறம் வாங்குறாங்க.
அது வந்து நான் விரும்ப அது வாங்கல.
வாங்கலை, கொஞ்சம் இருக்கிற பட்ஜெட்டுக்கு தகுந்தாப்புல வாங்கியாச்சு.
இருக்கிற பட்சம்
சரி, சொன்ன விலை என்ன? அவங்க 5 ரூபா சொன்னாங்க, 5 ரூபாய்க்கு வாங்கிட்டீங்களா?
5 ரூபா.
பூவானி, கீழே பூவானி.
கீழே பூவாணி. எத்தனை மாடு பிடிக்கணும்னு வந்தீங்க? எத்தனை பிடிச்சிருக்கீங்க?
நாங்க ரெண்டு தான் பிடிக்கணும்னு வந்தா ரெண்டு மாடும் பிடிச்சாச்சு.
ரெண்டையும் பிடிச்சாச்சு.
ஆமா,
என்ன விலைக்கு முடிஞ்சது ரெண்டும்?
ரெண்டும் இப்போ 49 ரூபா ஆச்சு.
இவங்களே சொல்லுங்க. ரெண்டும் சேர்த்து 49.
ஆமா,
ரெண்டு மாடு சேர்த்து 49.
49.
இது எத்தனாவது ஈத்து? கண்ணு கிடையாதா? பால்
ரெண்டுக்குமே கண்ணு கிடையாது. நாலாவது ஈத்து இது, அது மூணாவது ஈத்து.
இது 4, அது 3.
3.
எல்லாரும் 2 1 அப்படி ஈத்துல பாப்பாங்க.
நமக்கு 4 ஈத்துல போதும். மாடு கொஞ்சம் மெலிஞ்ச மாடா தான் நாங்க வாங்குவோம்.
சரி.
ஆமா, எப்படின்னா கனவுள்ள மாட்டை வாங்கிட்டு போய் எங்கிட்ட வத்தக்கூடாது. மாடு எங்கிட்ட போய் தேரணும்.
ம்
14 வயசுல ஆரம்பிச்சேன் நான் இது.
சரி.
எனக்கு இப்போ 66 வயசு ஆகுது. அந்த இன்னும் விட்ட பாடு இல்லை.
இன்னும் விட்ட பாடு இல்ல. ஆ
இப்பவும் மாடு ஓட்டு கறந்துக்கிட்டு தான் இருக்கேன்.
ஆ ஆ எவ்வளவு மாடு கிடக்கு?
ஆமா, இப்போ எங்கிட்ட 4 மாடு கிடக்கு.
சரி சரி. அது போக 2.
2
பால்லாம் எங்க கொடுக்குறீங்க?
நாங்கள் சொசைட்டி கொடுப்போம். சொசைட்டி கொடுப்போம், சில்லறைக்கும் கொடுப்போம்.
லிட்டர் லிட்டர் எவ்வளவு கொடுக்குறீங்க சொசைட்டி?
சொசைட்டியில் 40 43 விழுவோம்.
ம் ம்.
வெளியேனா 50 ரூபா, சில்லறைக்கு 50.
சரி. ஒரு மாடு நம்ம வீட்டுக்காரங்க பார்த்து வாங்குறது எப்படிப்பட்ட மாடா பார்த்து வாங்கணும், என்ன இதெல்லாம் செக் பண்ணி வாங்கணும்?
நாங்கள் நிறம், சுழி,
ம். நிறம், சுழி.
சுழி பார்ப்போம், மடு பார்ப்போம், காம்பு கட்டு, காம்பு 4 காம்பு நல்லா இருக்கான்னு பார்க்கணும்.
ம். நல்லா இருக்குன்னா கறந்து பார்த்துருவீங்களா?
கறந்து பார்த்துருவோம்.
ம்
அதே மாதிரி மேலே கல்லிப்பு இருக்கான்னு பார்ப்போம். கல்லா இருக்கா, இது நீர் வந்து அந்த இது மடு வந்து இதா இருக்கா அப்படின்னு அதை செக் பண்ணுவோம்.
ம் ம் ம்.
காம்பு 4 காம்பு நல்லா இருக்கான்னு பார்ப்போம்.
அது மெயின் அதான். அதான் மெயின்.
அதான் மெயின்.
90,000.
90,000 ரெண்டும் சேர்த்து 90,000.
ரெண்டு சேர்ந்து
இது என்ன ரகம்ண்ணே? இது என்ன ரகம்?
ஒட்டான்.
ஒட்டான் காளை 90,000 சொல்லும் விலை. இதெல்லாம் பல்லுலாம் எப்படி? எத்தனை வருஷத்து காளை?
இது 5 வருஷத்துக்கு காலை.
5 வருஷம். என்ன பயன்பாட்டுல இருந்துச்சு இது?
இது
எதுக்காக வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க?
விவசாயத்துக்கு வேண்டியது.
விவசாயத்துக்காக தான். சரி, இப்போ 90,000 சொல்றீங்கன்னா என்ன விலை வச்சிருக்காங்க வந்த உடனே? எதுவும் கேட்டாங்களா?
இது 75க்கு கேட்டாங்க, கொடுக்கல.
சரி, கொடுக்கல. இன்னும் எவ்வளோ வந்தா கொடுக்குறாப்புல ஐடியா இருக்கு?
80,000 வந்தால் கொடுப்பேன்,
80. இன்னொரு 5,000 ரூபா வந்தா கையில கொடுக்கலாம்.
இல்லைன்னா வீட்டுக்கு போகுது. மாடு
ஏன் வீட்டில் உள்ள மாடை இது செல்ஃப் கொண்டு வரீங்க?
ரெண்டு கண்ணுக்குட்டி வாங்கியாச்சு.
சரி.
சரி அதை ரெண்டு வளர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது ரெண்டையும் கொடுக்குறேன். விவசாயி தான்.
அப்படியா? சரி. நம்ம நாட்டு மாடுகள் வளர்க்காம இந்த மாதிரி மாடுகளை தேர்ந்தெடுத்திருக்கீங்களே, இந்த காங்கேயம் இதைத்தானே தேர்ந்தெடுத்திருப்பாங்க.
இதுக்கு முன்னால் நாட்டு மாடு தான் வச்சு அடித்தோம்.
சரி.
இது நம்மளுக்கு ஒரு சோடி மாடு ஏதோ ஒரு கிறுக்கில் வாங்கின மாதிரி வாங்கணும். அது நல்லா போச்சு. அதுலேருந்து இப்போ ஒட்டா மாடுல நம்ம.
அது உங்களுக்கு சென்டிமெண்டா பிடிச்சி. அண்ணா சொல்லுங்க, எவ்வளவு மாடு கொண்டு வந்தீங்க?
3 தான் கொண்டு வந்தேன். மாடு விற்பனை இல்லை.
மாடு விற்பனை இல்லை. 3 மாடுன்னா 3 விசேஷமா இருக்க.
காலங்கன்று.
காலக்கண்ணு. இது என்ன ரகத்துல வரும் இதெல்லாம்?
இது 1.10 சொல்லுதான், கேள்வி 80 ரூபாய்க்கு கேட்காங்க.
80. 1.10 சொல்லி 80 தான் வருது. இது எதுக்கு ரேஸுக்கு பயன்படுத்தினதா?
ஆமாம், ரேஸு.
இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு காலை?
இது 1.5 வருஷத்துக்கு காலம் தான்.
1.5 வருஷம் தான். பார்க்க நல்லா இருக்க. இது இந்த ஒட்டான் ரகம்பாங்களே, அதுல உள்ளவனே.
அதான் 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 அதே தான்.
இந்த ஒட்டான் ரகத்துல உள்ள சிறப்பு என்னென்ன? எப்படி ரேஸுக்கு எப்படி நல்லா இருக்குமா?
ரேஸுக்கு காரை கூட விளவும்.
அப்படியா?
ஆமா,
ஆ,
காரை மேல கூட தாண்டி போய் விளையுது.
அப்படி
காரை மேல தாண்டுமா?
இது தவைக்காது, குதிரை கூப்புறது.
குதிரை மாதிரி ஓடும்.
ஆமா,
இது என்ன விலையில எடுக்கணும்?
35 ரூபா சொன்னேன்.
35 சொல்ற விலை, அனுசரிச்சு வந்தா கொடுக்கலாம்.
ஆமா ஆமா, அதுக்கு விலை.
இதுக்கு இறுதி விலை இந்த விலை வந்தா கொடுத்துருவேன் அப்படின்னா இந்த என்ன விலை சொல்லுவீங்க இந்த ஜோடியை?
ஆமா, 95னா கொடுத்துருவேன்.
95னா கொடுத்துடலாம்.
ஆ ஆமா
மரியராஜன் கிடக்கு. ஆமா, ஆடு மாடு வியாபாரி, எதுக்கு வேணாலும் தொடர்பு கொள்ளலாம்.
ஆ ஆமா.
என்ன விலைக்கு முடிஞ்சது ரெண்டு கண்ணுக்குட்டி?
8000.
ரெண்டு கண்ணுக்குட்டி 8000மா?
ஆமாம்.
பரவாயில்ல, லோ பட்ஜெட்ல வாங்கி கொடுத்துருக்கீங்களா?
ஆ, சந்தெல்லாம் சவதம் தானே இப்போ.
இங்கிட்டு வாங்க. அப்ப என்ன அமௌண்ட் இருந்தா நம்ம வந்து வாங்கிக்கலாம் சந்தையில? ஒரு பால் மாடு வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், என்ன அமௌண்ட் இருந்தா வந்து வாங்கிக்கலாம்?
20,000, 30,000, 25,000 வாங்கலாம்.
இருந்தா போதும், வாங்கிக்கலாம். எத்தனை லிட்டர் பால் இருக்கும்?
3 இருக்கும், 5 இருக்கும்.
ம்,
அது பிறகு கொண்டு போய் நம்ம தேத்தி குடம்பிட்டு பாலை ஆக்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். எவ்வளவு நாளா மாடு வியாபாரத்துல இருக்கீங்க? ம்,
நான் எங்கள் அப்பா வியாபாரம் பார்த்தது, அதுலேருந்து நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
எத்தனை வயசுல சந்தைக்குள்ள காலை வச்சீங்க?
10 வயசுல இருந்து நடந்து 19 ஆடு மாடு நடந்து 19.
10 வயசுல. ஆ ஆ
இப்போ இப்பமெல்லாம் வண்டி, அப்போ ஆட்டெல்லாம் நடந்து தான் பத்தணும்.
ஆமா.
அப்பமே இருந்து மாடு கூட அதிகம் வச்சிருக்க மாட்டோம், ஆட்டுக்குட்டி தான் அதிகம் வச்சிருப்போம்.
ம், அதுல பிரியம், வேற தொழிலுக்கு போகல,
ஆமாம், வேற தொழிலுக்கு நம்ம போகல.
பிடிக்கலையா வேற தொழில்?
எதுக்கு போகணும், அடுத்த ஆள்கிட்ட போய் எதுக்கு கையேந்தி நிற்கணும்?
ஆ
இது நம்ம சொந்த தொழில்.
சரி, இதுல காசு அவ்வளோ அந்த அளவு எடுத்துடலாமா?
எடுக்கலாம்.
இது எவ்வளவு பால் கறக்கும்? 7 லிட்டர் மொத்தமாவா? காலை மாலை 2 டைமும் 7 லிட்டர் பால்.
ஆமாம்.
சரி, நீங்க எத்தனை மாடு கொண்டு வந்தது இன்னைக்கு சந்தைக்கு?
நீ ஒரு மாடு தான் கொண்டு வந்திருக்கோம்.
ஒன்று வீட்டில் உள்ளதா?
வீட்டில் உள்ளது.
சரி, ஈத்து எத்தனாவது ஈத்து? கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி?
கண்ணுக்குட்டி பொட்டை கண்ணுக்குட்டி, ஈத்து 3000.
ம், மூணாவது ஈத்து. நல்ல மடியெல்லாம் பக்காவா இருக்க.
ஆமாம், நல்லா இருக்கும் மாடு.
சரி, என்ன விலை சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, எப்படி கேட்டாங்க?
53 சொல்லிக்கிட்டு இருந்தோம், 42க்கு முடிஞ்சிருக்கு.
சரி, 42.
ஆமாம்,
விடாப்புடியா நின்னீல 50ல.
50ல் நின்றுச்சு.
ஆ ஆ அதுவும் ஒரு வளர்ப்பு கையில போனோன்னு விட்டுட்டிய.
அதே 42. ஆமாம், விட்டாச்சு. சரி, கொண்டு வந்தாச்சு மாடு.
சரி,
இப்போ தான் வந்தோம் மாடு வாங்குறதுக்கு.
வந்துட்டு உடனே வாங்கியாச்சு.
நம்ம உடனே வாங்கியாச்சு.
ம், எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க? எவ்வளோ மாடுகளை பார்த்தீங்க? அந்த
நல்ல மாடாக பார்த்தோம், ஓரளவு பரவாயில்லாம இருந்துச்சு, அதான் வாங்கியாச்சு.
பரவாயில்லாமா இதுன்னா நீங்க எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க?
கொஞ்சம் நல்ல மாடாக பார்த்தோம், பால் கூடினதா ஓரளவு சுமாராக
ம், இல்லை கலர் எதுவும் எதிர்பார்த்து வந்தீங்களா? பால் இவ்வளோ இருக்குன்னு எதிர்பார்த்தீங்களா? விலையை எதிர்பார்த்தீங்களா?
விலை எதிர்பார்த்து விலை இது கொஞ்சம் கூட தான்.
கூட தான். வியாபாரி சொன்னது என்ன? நீங்க வச்ச முத விலை என்ன? குறைச்ச விலை என்ன?
அவர் 30 ரூபா கேட்டாப்புல, ஒரு 26 ரூபான்னு முடிச்சிருக்கோம்.
ம், முத விலை எப்படி வச்சீங்க?
மொதல் விலை ஒரு 24 அந்த மாதிரி கேட்டுச்சு.
அப்படி 3000 ரூபா கூட்டிட்டு. கண்ணுக்குட்டி காலை கண்ணுக்குட்டி, பால் எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, நீங்க எவ்வளோ எதிர்பார்த்தீங்க
ஆமாம், காலக்கண்ணு பால் ஒரு 8 இருக்குங்கப்பில,
சொல்றாங்க. சரி, நீங்க
ஒரு 6 இல்லை 7.
6 அவ்வளோதான் எதிர்பார்க்க. பால் அதிகப்படுத்துறதுக்கான இந்த தீவனம் போட்டா பால் நல்லா வருங்க அப்படின்னா என்ன சொல்றீங்க?
மிச்சர் புண்ணாக்கு போடலாம்.
ம், மிச்சர் புண்ணாக்கு ரொம்ப மாட்டை உருக்குன்னு சொல்றாங்களே, பால் இருக்கும்.
மாட்டை உருக்கான பால் இருக்கும்.
எடை எடை.